Sivakarthikeyan அவர்களோட முதல் பொண்ணான ஆராதனா அவர்கள் அவங்களோட தம்பி பாப்பாக்காக ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் சோசியல் மீடியாவில் கசிஞ்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்டர் sivakarthikeyan அவர்கள் சமீபத்தில் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருந்தார். அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவரோட ஒய்ஃபை கூட்டி போயிருந்தார். அப்போ அங்கே அவங்களோட ஒய்ஃப் ஆர்த்தி அவர்கள் வித்தியாசமாக தெரிஞ்சாங்க. அதாவது நார்மலாக இல்லை, கொஞ்சம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடி மாதிரி தான் இருந்தாங்க. அவங்க வயிறு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்தை கவனித்த நிறைய பேர் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்தியை வெளியிட்டுட்டாங்க. அண்ட் அது பார்க்கவும் அப்படி தான் இருந்துச்சு. ஒரு சிலர் அவங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வெயிட் போட்டால் இந்த மாதிரி இருக்காது, அவங்களோட வயித்தை பாருங்க கொஞ்சம் பெருசாக இருக்குது, அது குழந்தை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் தான் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நியூஸ் வெளியானதுக்கப்புறம் sivakarthikeyan அவர்களை டேக் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இது உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அவரோட க்ளோஸ்டு சர்க்கிளில் இருக்கவங்க எஸ் அது உண்மைதான் அப்படின்னும் sivakarthikeyan அவர்கள் மூன்றாவது முறையாக அப்பாக போறாரு அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நியூஸ்ல ரொம்பவே ஹாப்பியாக இருக்க ஒரு பர்சன் அப்படின்னா அது ஆராதனா தானாமா. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தம்பி பாப்பா அப்படின்னா ரொம்பவே பிடிக்குமாமா. குகன் அவர்களையே அவங்க தான் பார்த்துக்குவாங்களாமா. சம்டைம்ஸ் அவங்க அவ்வளோ பாசமாக இருப்பாங்களாமா. அண்ட் குகன் அவர்களை தூக்கி வச்சுக்கிறது, அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது அப்படின்னு ஏகப்பட்ட செயல்கள் அவங்க செஞ்சுருக்காங்க. அதை தொடர்ந்து இப்போ அம்மா இரண்டாவது முறையாக ஒரு குழந்தை பெற்றுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்க ரொம்பவே ஈகராக இருக்காங்க. மேலும் இந்த முறை தனக்கு ஒரு தங்கச்சி பாப்பா இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்களாமா. அண்ட் sivakarthikeyan அவர்களுக்குமே பெண் குழந்தை இந்த முறை பிறந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. எது எப்படியோ நம்ம ஒரு அசூரன்ஸில் நம்ம பாட்டுக்கு பேசக்கூடாது. sivakarthikeyan அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாலோ இல்லை இதுதான் உண்மை அப்படிங்கிறத அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாலோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக தான் சிவகார்த்திகேயனோட ஃபேன்ஸ் எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு நியூஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க 2023ஆம் ஆண்டிற்கான விகடன் அவார்ட் லிஸ்ட் ரிலீஸ் ஆகியிருக்கு. அண்ட் இந்த ஒரு லிஸ்ட்டில் சிறந்த படத்துக்காக என்னதை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா சித்தா படத்தை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. சிறந்த வெப் சீரிஸாக ஐலியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த இரண்டு படங்களுமே சமூகத்துக்கு மிகப்பெரிய அளவிலான நல்ல கருத்துக்களை சொன்ன படம். அது வரைக்கும் மிகப்பெரிய சந்தோஷம். சிறந்த ஆக்டரா சூர்யா அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. விடுதலை படத்தில் ரொம்பவே சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுத்திருந்தாரு. அதே போல சிறந்த ஆக்டருக்கான விருதை சேர்ந்து வாங்கிக்க போற இன்னொரு நபர் யாருன்னா சித்தார்த் அவர்கள். சித்தா படத்துக்காக சிறந்த நடிகைக்கான விருது சித்தா படத்துக்கு தான் போயிருக்கு. அதில் நடிச்சிருந்த நிமிஷா அவர்களுக்கு. சிறந்த நகைச்சுவை நடிகர் அப்படிங்கிறது யோகி பாபு அவர்களுக்கு போயிருக்கு. லாஸ்ட் இயரும் அவரே தான் வாங்கியிருந்தாரு. சிறந்த என்டர்டெய்னர் அப்படிங்கிற படமா ஜெயிலர் படத்தை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அண்ட் அதை தாண்டி சிறந்த விஷயங்களுக்காக நிறைய நல்ல கலைஞர்களுக்கு இந்த முறை கொடுத்துருக்காங்க. எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிச்சது சித்தாக்கு கொடுத்தது தான். நீங்கள் இந்த முறை யார் வருவான்னு எதிர்பார்த்துருந்தீங்க, யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.